அம்மா சந்தையிலிருந்து வாங்கி வந்திருந்த காய்கறிகளை கீழே கொட்டினாள். அதை பார்த்து கொண்டிருந்த கீதா காய்கறிகள் கார்ட்டூன் பொம்மைகளைப் போல உருண்டு சென்றதால் அவற்றிற்கு கற்பனையில் கைகால்களை ஒட்ட வைத்து பார்த்தாள். எல்லாத்தையும் எடுத்து கூடையில் அடுக்கி வை என்றாள் அம்மா. தக்காளியை மேலே வை, அடியில் போட்டு கசக்கிறாத என்ற எச்சரிக்கையுடன் அம்மா வெளியே செல்ல கீதா பக்குவமாக ஒவ்வொரு காய்கறிகளாக எடுத்து அடுக்க ஆரம்பித்தாள். கடைசியாக தக்காளியை கூடையினுடைய உச்சியிலே வைக்கும்போது அது அருகிலிருந்த முட்டைக்கோசிடம் சொன்னது, நான் செவப்பாக அழகாக இருக்கேன்ல, அதனால தான் உங்களுக்குள்ள ஒரு உலக அழகியாக என்னை கூடையில் உயரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்க என்றது தக்காளி. ஒன்றும் இல்லை, உன் பலவீனம் தெரிஞ்சவங்க உன்னோட பாதுகாப்புக்காக உன்னை அப்படி உயரத்தில் உட்கார வைக்கிறாங்க. உன்னை வாங்கிட்டு போகிறவங்க மூணு நாளைக்குள்ளே ரசம் வைக்கலின்னா நீ அழுகி நாத்தம் எடுத்து போயிடுவ. அதை புரிஞ்சுக்கோ முதல்ல. நான் தோல் சுருங்கி போனாலும் அப்பப்போ என்னோடய தோலை உரிச்சிட்டு புதுசாக இருப்பேன். தக்காளி உன்னோட தோலை உரிச்சா நீ தாங்குவியா? சுருங்கி போயிடுவீங்கிறதுனால தான் மேலே வச்சு பாதுகாப்பாக உன்னை அழகு பார்க்குறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ என்றது முட்டைக்கோசு. ஆமாம்மா, இந்த தக்காளி ரொம்ப தான் அலட்டிக்குது, ரொம்ப பீத்திக்குது. அன்னைக்கு ஒரு நாள் அந்த காய்கறி கடையில் மேலிருந்து உருண்டு வந்த பூசணிக்காய்க்கு நான் மட்டும் முட்டு கொடுத்து நிறுத்தலின்னா அங்கேயே நசுங்கி சட்னியாக இருப்பாய்வா. பேசுகிறா பாரு அழகை பற்றி என்றது ஒரு வெங்காயம். ஆ, உரிக்க உரிக்க ஒன்றுமில்லாமல் போகிற வெங்காயம் நீ நீ என்னை பார்த்து பேசுகிறியா என்று தக்காளி கோபப்பட்டது. அடியே, உரிக்க உரிக்க ஒன்றுமில்லாமல் போகிற வெங்காயம் தாண்டி நான். ஆனால் உரிக்கிறவங்கள கண்ணீர் விட்டு அழ வச்சிருவேன், அது தெரியுமா உனக்கு? எங்கிட்டையா பேசுகிற என்றது வெங்காயம். இதையெல்லாம் பொறுமையுடன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்த பச்சை மிளகாயும் பாகற்காயும் ஒரே குரலில் சொன்னது, எல்லாரும் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கீங்களா இல்லையா? நாங்கள் நினச்சா யாரையுமே வாயை திறக்க முடியாமல் பண்ணிடுவோம். ஆமாம். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கத்திரிக்காய், அடடா, நம்ம எல்லாரும் ஒரே இனம்தானே, நமக்குள்ளே எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கணும், சமாதானமாக இருக்கலாம் இல்லை என்றது கத்திரிக்காய். கத்திரிக்காயை கீதாவுக்கு மிகவும் பிடித்து போனது. சபாஸ் என்று கத்தினாள். அங்கே என்னடி சபாஸு, ஒழுங்கா காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் படிக்கிற வேலையை பாரு, வந்தன்னா தோலை உரிச்சிருவேன் என்ற அம்மாவின் குரலை கேட்டு சுயநினைவுக்கு வந்த கீதா தன் நாக்கை கடித்து கொண்டு எழுந்து படிக்கச் சென்றாள். இந்த காய்கறிகளைப் போலத்தானே சில மனிதர்களும் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரிடமும் ஒரு தனித்தன்மை இருக்கத்தானே செய்யும். அதை புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் மரியாதையுடனும் மதிப்புடனும் அன்புடனும் நடத்தினால் இந்த சண்டை நம்மிடம் நிகழுமா? நம்மில் சண்டை செய்திடினும் நாம் சகோதரர் அன்றோ என்ற பாரதியின் வரிகளை நினைப்போம். வாழ்வு வளமாகும். உங்கள் ஆர் ஜெகநாதன், சிறுமுகை. நன்றி, வணக்கம்.